வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னடா மாமா காலையிலே போய் அம்மா வீட்டில் போய் இந்த பொன்னாடை விருது அப்புறம் வந்து வாங்கின மெடல் எல்லாத்தையும் கொண்டு போய் வச்சு வீடியோ போடுவாருன்னு பார்த்தா இங்கே உட்காந்துருக்கிறாரே அப்படின்னீங்கன்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அதை விட முக்கியமான வேலை ஒன்று இப்போ எங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் அது விஷயமாக வந்து ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டோம். அதை நான் என்னங்கிறத உங்களுக்கு மத்தியானம் ரெண்டு மணி அளவில் சொல்கிறேன் வீடியோவில். இப்போ நான் வந்து இந்த வீடியோவில் வந்து என்ன பேச போகிறேன்னா, சுமியை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிறேன். காரணம் என்னென்னா, நேற்று வந்து என்னை வந்து <clears throat> காதில் பூவை சுற்றி <clears throat> கடுக்கனை மாட்டி கருப்புலி செம்புலியில் ஏற்றிட்டான். ஏன் இதை சொல்கிறேன்னா, எப்போ பார்த்தாலும் நாங்கள் இந்த பப்புவை விட்டுட்டு எங்கேயாவது விருது வழங்கும் ஃபங்க்ஷனுக்கோ இல்லை வேறு ஏதாவது திருச்செந்தூருக்கோ இல்லை கோயிலுக்கு போகிறோம்னு சொன்னாலோ இவளுக்கு வந்து என்ன ஆகும்னு தெரியாது. உடனே வந்துடுவா. வந்து நான் வந்து கல்யாண வீட்டுக்கு போகிறேன், நான் வந்து கருமாதி வீட்டுக்கு போகிறேன், நான் வந்து பள்ளியாசலுக்கு போகிறேன், இப்படி ஏதாவது ஒரு சப்பக்கட்டை கட்டி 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 வந்து என்னை ஏமாத்துறான். இது எனக்கு நல்லாவே தெரியுது. நேற்று அப்படித்தான் வந்து கல்யாணத்துக்கு போகிறேன், நான் சம்மந்தக்காரமாக கூட நான் அச்சுமையன் அப்புறம் இவ எல்லோரும் போகிறதா பிளானுன்னு சொன்னால் நானும் சரின்னு சொல்லிட்டு பாதியிலே திரும்பி வந்து இந்த பப்புவை ஒத்தையில் அந்த வீட்டுக்குள்ளே போட்டுட்டு சாயங்காலம் வரைக்கும் பாவம் அது உள்ளுக்குள்ளேயே உச்சா போக கக்கா போக நாங்கள் வந்து அதை பூரா தொடச்சி போட்டோம். சோறு கூட திங்கலைங்க. அதை வச்சுருந்தா பக்கத்து வீட்டில் சொல்லி அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் சொல்லி கொஞ்சம் கறியும் சோறும் பிசைஞ்சு வச்சுருப்பா அப்படின்னா, ஒரு பாசம் இருக்கிற ஒரு ஜீவன் ஒரு கறி மீனை கூட திங்கலை. அப்பா நம்மளை விட்டுட்டு வெளியே போயிட்டாரு, நம்ம கூட அம்மா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே திங்காமல் சாயங்காலம் வரைக்கும் அந்த பப்பு குலப்பட்னி. உங்களுக்கு தெரியுமா ஏன் இப்படி எல்லாருடைய பாவத்துலேயும் அதுலேயும் ஒரு ஆண் பாவம் பெண் பாவத்தை விட ஒரு நாய் பாவத்தில் வந்து விழுகவே கூடாது. நான் பல தடவை பார்த்துட்டேன். நேற்று போகிறேன்னு சொன்னா இல்லை, நேற்று போகவே இல்லை அவ. உலகத்திலேயே இவ்வளோ பெரிய ஒரு பொய் மூட்டைக்காரியை நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். அது சரி, அவளுக்கு காதல் பண்ணுறதுக்கே நேரம் சரியாக இருக்குதுல்ல. என்ன எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, கல்யாண வீட்டுக்கு போனால், இப்போ நாங்களும் தான் போனோம், எத்தனையோ கல்யாணத்துக்கு போயிருக்கோம், எத்தனையோ வந்து விருது வழங்கும் விழாவுக்கு போகிறோம், <clears throat> video எடுத்து போடுறோமா இல்லையா? இவளும் நேற்று கல்யாணத்துக்கு போகிறேன்டா இல்லை, ஏன் கல்யாண வீட்டில் போய் சாப்பிட்டா மாதிரியோ இல்லை வேறு ஏதாவது வீடியோ போட்டிருக்கலாம்ல, போடலை. ஆக்சுவலாக அவள் கல்யாணத்துக்கே போகலை. நாங்கள் வர்றோம்னு சொன்னாலே நான் பப்புவை கூட்டு வர்றேன்டாலே இவன் நேராக போய் சம்பந்தக்காரம்மா வீட்டில் போய் ஒளிஞ்சுக்கிறான். ஒளிஞ்சிக்கிட்டு நான் வந்து கல்யாணத்துக்கு போயிட்டேன், நான் அதுக்கு போயிட்டேன், நான் ஊருக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி என்கிட்டே நாடகம் போடுறான். இது நல்லதுக்கே கிடையாது. இப்போயே அவளுக்காக நான் ஒரு சில விஷயங்கள் வந்து ஒதுக்கி வச்சுருந்தேன். சரி, என்னதான் இருந்தாலும் இவ கூட தான் நம்ம விருது வழங்கும் ஃபங்க்ஷன் அது இதுன்னு போகிறோம். அவள் இது வரைக்கும் எங்கேயுமே ஒரு நல்லது கெட்டதுக்கு போனதில்லை. என் கூட அவளாக போகிறா, அவளாக வர்றா, போகிறேங்கிறா, அதுலேயும் பொய் சொல்கிறா. நான் சில நேரம் யோசித்தேன், சரி நம்மளாவது இந்த ஏற்காடு ஃபங்க்ஷனுக்காவது இவளுடைய எதிர்ப்பையும் மீறி கூட்டு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணேன். இதில் என்ன தப்பு?
இதனால் இவகிட்ட தான் நான் கெட்ட பேர் வாங்கினேன். இப்போ அவளை கூட்டு போனால் இவளுக்கு அது பிடிக்காது. நான் அதனாலேயும் பரவாயில்லையே, எப்படி குற்றாலத்துக்கு நான் கூட்டு போகலையா என் குடும்பத்தை, அதை மாதிரி ஏற்காடு ஃபங்க்ஷனுக்கு நம்ம போவோம்ப்பான்னு சொல்லி தான் வச்சுருக்கேன். ஆனால் அதுக்கு நான் சில நிபந்தனைகள் போட்டேன். நேற்று நைட்டு கூட வந்து உங்கள் முன்னால் தான் லைவில் சொன்னேன், எப்பா ஒரு ரெண்டு நாள் அல்லது மூணு நாள் நான் திருச்செந்தூருக்கு போகிறேன், பப்புவை பார்த்துக்கிறட்டும், நான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஏற்காடுக்கு இருபத்தோராந்தேதி சுமியை கூட்டிகிட்டு போகிறேப்பான்னு சொன்னேனா இல்லையா? நான் சொன்னதில் ஏதாவது தப்பு இருக்கா? ஒருமே ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் இவன் என்ன பண்ணுறா, நீ என்னைய வந்து ஏற்காடு கூட்டு போகவும் வேணாம், நீ பப்புவை கொண்டு வந்துங்க விடவும் வேணாம், நீயே பார்த்துக்க அப்படின்னு சொல்லி இப்போ மொத்தத்துக்கு எல்லாத்தையும் தூக்கி என் தலையில் போட்டான். நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், இவளுக்கு லவ் பண்ணுறதுக்கே நேரம் பத்தலை. இவன் இன்னும் அந்த காதல் மயக்கத்திலேருந்து காதல் போதையிலேருந்து வெளியே வரல. இது காதல் போதையாக மத்தரா இருந்தால் என்றைக்கோ வந்திருக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு பேர் படிக்கிற காலேஜில் படிக்கிறவங்க ரெண்டு பேர் லவ் பண்ணுறாங்க. என்ன பண்ணுவாங்க, ஒரு காதல் பண்ணுறவங்க அந்த பிரிவோட வழி ஒரு வாரம் இருக்கும், ஒரு மாதம் இருக்கும், அதுக்கப்புறம் நார்மல் மோடுக்கு வந்துடுவாங்க. ஆனால் இவ காதலையும் தாண்டி காமத்தில் போய் விழுந்திருக்கான்னு நினைக்கிறேன். அதனால தான் இன்னும் அவன் பிரிவை தாங்க முடியாமல் அவனுக்கு வீடியோ போடுறது. நிறையா சகோதரிகள் எனக்கே ஃபோன் பண்ணுறாங்க, அண்ணே நீங்கள் தான் உங்கள் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லி உசுராக இருக்கீங்க, ஆனால் உங்கள் பொண்டாட்டி உங்களை மசுருக்கு கூட மதிக்கிறது இல்லை. அவள் பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு சுகைலுக்கு வந்து டவ் லவ் டூயட் சாங்கு போடுறதும், அவனுக்கு போய் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுறதும், அவனுக்காக கம்யூனிட்டி போஸ்ட்டு போடுறதும், அவள் வாழ்க்கை ஃபுல்லாக சுகைல் சுகைல்னு போகுது. நீங்கள் எதுக்குன்னு என்ன போட்டுக்கிட்டு உங்கள் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு அழுதுகிட்டு இருக்கீங்க? கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டு எதுக்குன்னு நெய் கிளையிறீங்க? உங்களையே நம்பி வந்த சூர்யா இருக்கா, அவள் உங்களுக்காகவே வாழ்கிறா. அவள் என்னதான் உங்களை அடித்தாலும் மிதித்தாலும் உங்கள் மேலே தான் பாசமாக இருக்கா. இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்கங்கண்ணே, யார் வந்து நம்ம மேலே அடிக்கிற அளவுக்கு கொடூரமான ஒரு இது வச்சு பண்ணுறாங்களோ அவங்க தானே உங்கள் மேலே முழு பாசம் வச்சவங்க. அப்படி பார்க்கையில அவள் உங்களுக்கு எல்லா வகையிலையுமே கோயிலுக்கு கூட்டு போகிறா, சாமி கும்பிட்றா, விருது வழங்கு நிகழ்ச்சிக்கு போகிறீங்க, நல்லா ரெண்டு பேரும் ஷார்ட்ஸ் ரீல்ஸ் டூயட் போடுறீங்க, ஃபேஸ்புக் வீடியோ போடுறீங்க, மக்களை என்டர்டெயினாக பண்ணுற பண்ணுறீங்க. முதல்ல எங்களுக்கெல்லாம் பிடிக்காது, உங்கள் ரெண்டு பேரையும் வெறுத்தோம். இரண்டாவது ஒரு கள்ளக்காதலிக்கையும் கள்ளக்காதலுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணுறோமோங்கிற மாதிரி நாங்கள் நினச்சோம்னே. ஆனால் இப்போ அதெல்லாம் மாற்றிக்கிட்டோம். உண்மையிலே சுமி எப்போ பார்த்தாலும் உட்காந்துக்கிட்டு அழுமூஞ்சி மாதிரி எப்போ பார்த்தாலும் ஓலையை அது என்னது ஊழையிட்டுக்கிட்டு ம அப்படியே அழுதுகிட்டே கிடக்குனே, எங்களுக்கு அதை பார்க்கவே பிடிக்கல. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் அடித்தாலும் சண்டை போட்டாலும் மல்லு கட்டினாலும் அதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்குது. நீங்கள் அவங்கள திட்டுறது, பதிலுக்கு அவங்க உங்களை திட்டுறது, எங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. நீங்கள் ஒரு பிக் பாஸ் கூட நூறு நாளில் முடிஞ்சிடும். நீங்கள் போடுற சண்டை எங்களுக்கு தினம் தினம் பார்க்க பார்க்க அவ்வளோ ஆர்வமாக இருக்குனே, நல்லா இருக்குண்ணே, இன்ட்ரெஸ்டிங்காக அப்படின்னு சொல்லி நீங்களாம் எங்களை வந்து ஒரு என்டர்டெய்னராக உங்களுக்கு மன உளைச்சலுக்கு மருந்தாக எங்களை பார்க்குறீங்க. ஆனால் சுமிங்கிறவ சுகைல் விஷயத்துக்கு என்றைக்கு உள்ளே போனாலோ அன்னையோடு அவள் வாழ்க்கை அஸ்தமனம் தான். நானும் பல தடவை சொல்லிட்டேன். இதனால் அவள் பல நல்ல நட்புகளை இழந்திருக்கா, நல்ல உதவிகளை இழந்திருக்கா, நல்ல சொந்தங்களை இழந்திருக்கா, நல்ல உறவுகளை இழந்திருக்கா. இதைத்தான் நான் சொல்லுவேன். வாழ்க்கையில் அதாவது ஒருத்தவங்க சொல் புத்தியோடு இருக்கணும், இல்லைன்னா சுய புத்தியோடு இருக்கணும். பல பேர் என் சகோதரிகள் அட்வைஸ் பண்ணாங்க, எந்த அட்வைஸையுமே காதில் வாங்கலை. இவ பாட்டுக்கு கண்ணு கட்டு விட்ட குதிரை மாதிரி ஒரே பக்கமே லகடி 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 லகடின்னு ஓடுனா. இன்றைக்கி என்ன ஆச்சு? எல்லா நட்பையும் இழந்துட்டு ஒரு தனிமரமாக உட்காந்துருக்கா. சரி, அதுதான் போய் தொலையுது. கட்டின புருஷனுக்காவது ஒரு விசுவாசமாக இருப்போம், அவரோட சந்தோஷம் தான் நம்ம சந்தோஷம்னு மீடியாவுக்குள்ளே சொல்கிறோம். சரி, அப்போ அந்த பப்புவை பார்த்துக்கிட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு நாங்கள் தான் திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்தால் என்ன? அதுக்கும் அனுமதி கொடுக்கறது இல்லை. இப்போ இவளை கூட்டிகிட்டு எப்படி நான் ஏற்காடுக்கு போவேன்? என் மனசாட்சி படி சொல்கிறேன், என் மனசில் உள் மனசுலேருந்து சொல்கிறேங்க. சரி, ஒரு ரெண்டு நாளைக்காவது அவளுக்கு மன உளைச்சலாக இருக்குது. அதாவது எப்படி மது மதுவுக்கு எப்படி மது போதை மறுவாழ்வு மையம் இருக்கோ அதை மாதிரி இவன் மன உளைச்சலுக்கு ஒரு மருந்தாக இருக்கணும்னு நான் நினச்சேன். ஆனால் இவ என்னைய வந்து எவ்வளோவுக்கு எவ்வளோ உதாசீனப்படுத்தணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ உதாசீனப்படுத்தி அசிங்கப்படுத்துகிறா, அவமானப்படுத்துகிறா. நான் எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு தான் போகிறேன். இனியும் என் தங்கச்சிங்க வந்து அண்ணே சுமி பாவம்னே அப்படிலாம் பேசாதீங்க. பல தடவை நானும் உங்களுக்கு இதையே திருப்பி திருப்பி சொல்லிட்டேன். அவன் நடிக்கிறான், அவள் சுகைலுங்கிற அந்த இதிலேருந்து வெளியே வர மாட்டான். இது எனக்கு மாத்திரம் இல்லை, உங்களுக்கும் தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே ஏன் திருப்பி திருப்பி இதையே சொல்கிறீங்கன்னு எனக்கு நான் எனக்கு புரியலை. ஒரு மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அதை மாதிரி தான் இவளுக்கும் பல தடவை நானும் சொல்லி புரிய வச்சு பார்த்தேன். இப்போ கூட இந்த நேற்று ஞாயிற்றுக்கிழமை நான் போய் பப்பு விட்டுட்டு ஏதாவது மீன் கறி வாங்கி கொடுத்துருந்தா என் பேரனுக்கு சமைச்சு குடிச்சு பா கொடுத்து பார்த்துருந்துருக்கலாம். ஆனால் இவளுக்கு தேவை அந்த சுகையில் நினப்புலேருந்து மீளாதது. எப்போ பார்த்தாலும் அவன் நினப்பு இருக்கிறதுனால சோறாக்குறது இல்லை, குழம்பு வைக்கிறது இல்லை. என் மையெல்லாம் பெரியவன் புலம்புறேன். முந்தியெல்லாம் அம்மா வந்து வாரத்துக்கு மூணு நாளாவது ஏதாவது நீங்கள் நான்வெஜ் வா வாங்கிட்டு வந்து கொடுப்பீங்க, ஏதாவது சமைப்பாங்க, எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது நல்லது போல் செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ நீங்களும் வர்றதில்ல, அவங்களும் சமைக்கிறதில்ல, என்னையவும் நானும் அவங்க மேலே கடுமையான கோவத்தில் இருக்கேன்னு சொல்லி என் பெரிய மையன். சின்ன மையன் ஏற்கனவே மெலிஞ்சு போய் கிடக்குறேன். அவனுக்கெல்லாம் நல்லா கறி மீன் நெ நெஞ்செலும்பு சூப்பு ஏதாவது வச்சு கொடுத்து அவனை நல்லபடியாக பார்த்துக்கிட்டா அவன் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பேன். இவன் ஏன் இப்படி வந்து எப்போ பார்த்தாலும் அந்த சுகையிலு சுகையிலு சுகையிலுன்னு சொல்லி அவன் புராணம் பாடுறேன் பாடுறானே எனக்கு தெரியலை. அவன் அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டான். தனக்குன்னு சொல்லி ஒரு ஆளை பிடிச்சிட்டான். அது யாருங்கிறதுனால நான் சொல்ல விரும்பலை. அது அவன் வாழ்க்கை, அவன் செட்டில் ஆகிட்டான். இவன் எதுக்குன்னா அவனே நினச்சிக்கிட்டு அவன் அவன் கூட போய் வேணா கல்யாணம் பண்ண போகிறாளா, இல்லை இலங்கையில் போய் குடும்பம் நடத்த போகிறாளா? ஒரு மயிரும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இருக்கிற இடத்துல சிறப்பாக வாழ்ந்துட்டு போக வேண்டியது தானே. இப்போ நான் வந்துடுறேன்னு சொன்னேன், நீ நான் வர்ற ஐடியாவே இல்லை. இவளுக்கு வீடு கட்டி கொடுக்கறதுக்கு எப்படி இன்னும் குறைஞ்சது ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷமாக தான் ஆயிரும். ஓப்பனாக தான் சொல்கிறேன். நாளைக்கே இதெல்லாம் நடக்கிறது இல்லைன்னு சினிமா கிடையாது. சூரியவம்சம் படமா பஸ்ஸில் ஏறி கண்டக்டர் ஆன உடனே இறங்குறதுக்குள்ளே பஸ்ஸுக்கே ஓனர் ஆகிறதுக்கு நடக்கும், நடக்கும்போது நடக்கும். அதுக்காக எனக்கு எனக்குன்னு பார்த்துக்கிறவெல்லாம் நான் விட்டுட்டு போகவும் முடியாது. இவளுக்கு செய்கிறத செஞ்சுட்டு அவங்களுக்கு காலேஜுக்கு வந்து உண்டானதை வேலைகளை பார்த்து விட்டு இவங்க பொழப்ப தேழப்ப பார்க்க விடுவோம். ஏற்காடுக்கு நானும் சூர்யாவும் தான் போகிறோம், வேறு வழி இல்லை. பப்புவையும் இந்த வட்ட திருச்செந்தூருக்கு கையோடு கூட்டு போக போகிறோம். போயிட்டு அது அது அங்கே கூட இருக்கட்டும் ரூமில், ஏன்னா வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகும். இனிமேல் சுமியை நம்பி பிரயோஜனமே கிடையாது. இதோடு நாங்கள் எல்லா விஷயத்துலையுமே இனி அவள் ஏதாவது கறி வேணும் மீன் வேணும் எனக்கு அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னா நான் செய்ய தயாராக இல்லை. அதே மாதிரி பெத்த பிள்ளைக்காக என்னை கல்யாணத்துக்குன்னு கூப்பிட்றாங்களா, பத்திரிக்கையில் என் பேர் போடுறாங்களா, போய் நின்று ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அந்த தகப்பேங்கிற முறையில் அங்கே ஒரு கையெழுத்தை போட்டுட்டு வந்துடுவேன். இவ்வளோ தான் என் கடமை. என் பேரனுக்கு என்ன செய்யணுமோ, இந்த ஜனவரி பிறந்தவொன்னே அவனுக்கு ஒரு மோதிரமோ ஒரு செயினாக வாங்கி போட்டு அவனுக்கு உண்டானது செய்வேன். இவளுக்கு இனிமேல் என் கையிலேருந்து ஒரு சல்லி பைசா கொடுக்க மாட்டேன் சுமிங்கிறவளுக்கு. போதும். இவன் நடிப்பு நாடகம் எல்லாம் வந்து என்கிட்ட ஒரு மாதிரி பேசுகிறது, உங்கள்கிட்ட ஒரு மாதிரி பேசுகிறது. சூர்யா கூட ஒரு விஷயம் சொன்னான், அதை நான் நம்பலை. சுகைலுங்கிறவனை பப்ளிக்கில் எல்லார் முன்னாலேயும் ஸ்பேனர் எடுக்கிற மாதிரி எடுத்து விட்டுட்டு திருப்பி வந்து அவனுக்கே ஸ்பேனரை கொடுத்து ரகசியமாக அழிக்க வைக்கிறா அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு. நான் அவகிட்ட ஃபோன் பண்ணியே கேட்டேன், சுகைலுக்கு ஸ்பேனர் எடுக்கிறேன் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் தான் ஸ்பேனராக இருக்காம்லன்றதுக்கு இல்லை, பூங்கொடிங்கிற ஒரு பிள்ளை தான் ஸ்பேனராக இருக்குது அப்படின்னு சொல்லி என்கிட்டயே வந்து நாடகம் போட்டான். இது போக பல பேரோட அதாவது எப்படி சொல்கிறது எதிரிகளை நிறையா சம்பாதிக்கிறான். மன்னார்குடி பொண்ணு வந்து தீபா வந்து நிறைய உதவி செஞ்சுருக்கு. எப்படி மெர்சிமா செஞ்சிச்சோ அதை மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் விஷயத்துலேருந்து சுமிக்கு எப்பப்போ பிரச்சனையோ ஆதரவு கொடுத்ததே அந்த பொண்ணு தான். அந்த பொண்ணை வந்து எவனோ ஒருத்தன் கமெண்டில் போட்டாங்கிறதுக்காக கீழே போய் லைக் போட்டு வச்சுருக்கு. கேட்டதுக்கு என்ன சொல்கிறா, மூக்குப்பொடிக்காக நான் போட்டது, அது தீபா பிள்ளைக்காக போடலான்டா. நான் அந்த பிள்ளைகிட்ட சொன்னேன், சரிங்க டோமரு நீங்கள் சொன்னால் கரெக்டாக கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிருச்சு. அதை மாதிரி ஒரு தன்மையான பக்குவான ப பக்குவமான ஒரு விஷயம் இவளுக்கு தெரிய மாட்டேங்குது. எதாக இருந்தாலும் யாருக்கோ போய் லைக்கை போடுறா, யாருக்கோ போய் ஏதோ ஒன்று இது பண்ணிட்டு வந்துடுறா. அதோட விளைவுகள் என்னையே தான் வருது, என்னையே தான் சாருது. இவளை எத்தனை விஷயத்துலேருந்து நானும் காப்பாற்றுறது, காப்பாற்றி காப்பாற்றி எனக்கே சளிச்சு புளிச்சு போச்சு. இப்போ கடைசியாக இந்த ஒரு தடவை நான் எச்சரிக்கை விட்டேன், இனிமேல் வந்து நான் வீட்டில் இருக்கேன் பப்புவை கூட்டு வந்து விடுங்க அப்படின்னு நாடகம் போடாத, நிப்பாட்டு உன் நாடகத்தை. நானும் கொண்டுக்கிட்டு ஒவ்வொரு தடவையும் வர்றேன், வர்றப்ப பூரா அப்படி பிரச்சனையாகி திரும்பி திரும்பி வந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இதிலேருந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, திருச்செந்தூருக்கு பப்புவை நாங்கள் கூட்டு போகிறோம். அடுத்து வந்து வேறு இந்த ஏற்காடு ஃபங்க்ஷனுக்கும் பப்புவோட தான் போகிறோம். எங்கே போனாலும் இனிமேல் பப்பு சுப்பு ரெண்டு பேர் கூட தான் நான் போகிறேன். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சுமியை ஒதுக்கி வச்சாச்சு. அவன் முழுசாக சுகையில் விட்டு என்னைக்கு விலகி வெளியே வர்றாலோ அன்னைக்கு பார்த்துக்கிறலாம் நம்ம எல்லாம். அது வரைக்கும் நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு போகிறேன், நீ உன் வேலையை பாரு. ஏதாவது ஆத்திர அவசரம்னு உதவி கேட்குறியா, செய்கிறேன். அதுக்காக வந்துக்கிட்டு இந்த இந்த பத்தாயிரம் ரூபா விஷயத்துக்கு நான் இப்போ சொல்லிடுறேன், என்கிட்ட பத்தாயிரம் ரூபாங்கிற வார்த்தையவே இனிமேல் கேட்காது. இன்னைக்கு காலைல கூட போன போட்டு எனக்கு எதுக்கோ அக்கௌண்ட்டு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், வந்து ஓப்பன் பண்ணி அக்கௌண்ட்டில் வந்து பத்தாயிரம் ரூபாயை போட்டு கொடுங்க, நான் அதை என்னுடைய சேமிப்புக்காகவும் என்னுடைய வருங்காலத்துக்காகவும் நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டான். எதுக்கு நீ போய் இன்னொருத்தனை வச்சுக்கிறதுக்கு என்னுடைய பேங்க் வருமானம் இதில் நான் பத்தாயிரரூவா பத்தாயிரரூவா உனக்கு டிபாசிட் பண்ணிக்கிட்டே வரணும். இதை கொண்டு போய் நாளைக்கு போய் சுகையிலுக்கு போய் இல்லாத பொல்லாத செஞ்சுட்டு அவன் கூட குடும்பம் நடத்துறதுக்கு நான் தான் ஆளா? உனக்கு இனிமேல் என்ன தேவை இருக்குது?
வீடு இருக்குது, கழுத்தில் மூணு பவுன் நகை இருக்குது. இது போக வந்து சாப்பாட்டுக்கு மூணு வேளைக்கும் நான் வாரத்தில் ரெண்டு நாள் வந்து எதாவது வாங்கி கொடுத்துட்றேன், தெரிஞ்சோ தெரியாமையும். என் மயன் பார்த்துக்கிறேன், சின்ன மையன் வருமானம் இருக்குது, பேரே இருக்கேன். இதுக்கு மேலே உனக்கு என்ன வேணும்? ஒரு பொண்ணுக்கு கழுத்தில் தங்கங்கிறதுக்கு ஒரு பொருள், அதையும் நீ கருகமணியாக போடலை, ஒரு செயினாக தான் வாங்கி போட்டிருக்க. ஏன் நல்லவளாக இருந்திருந்தால் ஒரு கருகமணியை வாங்கி போட்டிருந்துருக்கலாம்ல கழுத்தில், அதுவும் போடலை. அதே மாதிரி பொருள் போதும் உனக்கெல்லாம். நீலாம் நகை போட்டு எங்கே போக போகிற? எங்கேயாவது ஒரு நல்லது கெட்டது விசேஷத்துக்கு போறியா? போகிறேன் போகிறேன்னு நடிக்கிற, ஆனால் திருச்சிக்கு தான் போயிட்டு போயிட்டு வர்ற. கேட்டால் வந்து அது அதில் ஒரு மர்மம் இருக்குது. ரெண்டு நாள் நீ எங்கே போன? இப்போ எனக்கு நான் கேட்குறேன், ரெண்டு நாள் எனக்கு இந்த சந்தேகம் எனக்கு வலுவாக இருக்குது. குமரேசன் வந்து உன்னை வந்து ரெண்டு நாளாக காணோம், ஹவுஸ் அரெஸ்ட்டு ஹவுஸ் அரெஸ்ட்டுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தான்ல. அந்த ரெண்டு நாள் நீ எதுக்காக செல்லுக்கு வந்து வீடியோ வராமல் லைவ் வராமல் எங்கே போனாலும் வீடியோ போடுவீல, ஏன் ஏன் வந்து வீடியோவுக்கு வரல? ஏன்னா நீ வீடியோவுக்கு வந்தேன்னா நீ எங்கே இருக்குங்கிறது தெரிஞ்சு போயிடும். ரெண்டாவது அந்த ரெண்டு நாள் <clears throat> என்ன நடந்துச்சு? ஒருவேளை சில பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் சொன்ன தகவல் உண்மையாக இருக்குமோ அப்படிங்கிற டவுட்டு எனக்குள்ளே ஓடுது. என்னன்னா, அந்த சுகையில் இலங்கையிலேருந்து திருச்சிக்கு வந்துட்டான், நீ இங்கேருந்து கிளம்பி திருச்சிக்கு போயிட்ட. ரெண்டு பேர் ரெண்டு பேரும் ரெண்டு நாள் ஏதோ நடந்திருக்கு சம்திங். அதை என் வாயால் நான் சொல்லக்கூடாது, ஏன்னா சொன்னேன்னா நானே உன் மேலே அபாண்டமான பழி போட்ட மாதிரி ஆயிரும். எதையுமே ப்ரூவ் பண்ணாமல் நான் பேச மாட்டேன். எனக்கு அந்த டவுட் ஓடுது. நீ ரெண்டு நாளாக ஏன் வீடியோ போடலை, ரெண்டு நாளாக லைவ் போடலை, ரெண்டு நாளாக ஏன் இருட்டுக்குள்ளேயே இருந்த, சும்மா கம்யூனிட்டி போஸ்ட் மாத்திரம் போட்டியில, எதுக்காக இந்த ஒளிஞ்சு மறைஞ்சு ஒரு வாழ்க்கை வாழ்ந்த, அதில் என்ன இருக்குது? அப்போ உனக்கும் சுகைலுக்கும் இன்னும் வந்து படம் ஓடிக்கிட்டு தான் இருக்கா? இல்லைன்னா பழைய ஆள் சரத்தை பார்க்க போயிட்டியா? இல்லை என்ன காரணம்? ஏதோ ஒன்று நடந்திருக்கு, ஆனால் என்னங்கிறது எனக்கு பிடிபடவே மாட்டேங்குது. சப்போஸ் இதில் வந்து ஏதோ ஒன்று நடந்திருக்கு, உன்னுடைய தேவைக்காக போயிட்டியா, இல்லை வேறு ஏதோ ஒரு சம்திங்கா? இல்லை ஏன்னா இது ஒரு கட்டின புருஷனாக நான் இதை வந்து உங்கள்கிட்ட கேட்கவே கூடாது. ஆனால் நீ என்னைய குற்றம் சொல்கிற பாரு, நான் வந்து எப்போ பார்த்தாலும் மான்வேட்டை, எப்போ பார்த்தாலும் ஆலோசனை கூட்டம், எப்போ பார்த்தாலும் பொம்பளை சோக்கு, இந்த வார்த்தையை நீ பேசுகிறதுனால நீ ரகசியமாக என்கிட்ட எவ்வளோ பேசுகிறங்கிறது எனக்கு தெரியும். அதாவது என்னைய திட்டி, சூர்யாவை திட்டி எவ்வளவோ அந்த ஆடியோ கூட இருக்குது ஏகப்பட்டது, அதெல்லாம் நான் எடுத்து ரிலீஸ் பண்ணி விட்டேன்னு வைவேன், உன் பொழப்பு நாறி போயிடும். நான் இந்த நீ எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப்பில் இருந்தால் அமுக்கி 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 அனுப்புகிற மாதிரி தான் எனக்கு அனுப்பியிருக்க. ஒரு சின்ன உதாரணத்தை எடுத்து போட்டேன்னு வை, உன் பொழப்பு நாறி போயிடும். சரி வேணாம், அதனால் இதை காட்டி உங்களை வந்து இது பண்ண விரும்பலை. நான் சொல்கிறது ஒரே வார்த்தை, தேவையில்லாமல் நீ பண்ண விஷயம் என்னங்கிறது எனக்கு வெட்ட வெளிச்சத்துக்கு வரப்போகுது. ஒரு ஆள் நீ எங்கே இருந்தங்கிறத ஆதாரத்தோடு எனக்கு வீடியோ அனுப்புகிறேன்னு இருக்காங்க. அது வந்துச்சுன்னா இனிமேல் உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அந்த வீட்டு வாசப்படியே நான் மிதிக்க மாட்டேன். விவாகரத்து நோட்டீஸு உனக்கு அடுத்த நிமிஷம் பறக்கும், வேடிக்கை மாத்திரம் பாரு. ஏன்னா உன்னை பற்றின ஒரு ஆணித்தரமான உண்மை அது நீ நினைக்கிற, அதாவது பூனை கண்ணை மூடிட்டா உலகம் இருட்டுன்னு, உன் கூட இருக்கிற ஆளே சில விஷயங்கள் எனக்கு அனுப்புகிறதா தகவல் கசிஞ்சிருக்கு. அமைதியாக வெயிட் பண்ணுங்கள். கூடிய விரைவில் சுமியை பற்றின நிறைய ஆதாரங்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கி ஈவினிங்கே லைவில் கூட ஆறு மணி லைவில் கூட எல்லா ஆதாரத்தோடையும் நான் வந்தாலும் வருவேன், சொல்ல முடியாது.
சுமி வந்து சில விஷயங்கள் பண்ணது எனக்கு வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா இதில் வந்து ஏதாவது ஒன்று பண்ணிட்டோம்னா திடீர்னு வீட்டை விட்டு ஓடிடுவான், பிள்ளைய பார்க்க மாட்டான், பேரனை பார்க்க மாட்டான். இதுக்காகவே நான் எதுவுமே பண்ணாமல் அமைதியாக இருக்கேன். எனக்கு அந்த ஆதாரத்தை கொடுக்க போகிறதும் எனது நட்பில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு நபர். அவங்க யாருங்கிறத இப்போ சொல்ல மாட்டேன். அண்ணே தயவுசெய்து என் பேர் இதில் வந்துடவே கூடாதுன்னு சொல்லி அண்ணேங்கிறதுக்காக உடனே மெர்சிமா கிட்ட போயிடாதீங்க. அந்த அம்மா கிடையாது. சில பேர் சில ஆதாரங்கள் அது மெர்சிமா கிடையாது. என்னை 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 வந்து கூட பிறந்த அண்ணனா நினைக்கிற சில சகோதரிகள் வச்சுக்கிட்டு எனக்கு இன்றைக்கி அனுப்புகிறேன்னு இருக்காங்க. அதை அனுப்புனாங்கன்னா சுமியோட வண்டவாளம் பூரா இன்றைக்கி தண்டவாளத்தில் ஏற போகுது. எல்லாம் வே வேடிக்கை மாத்திரம் பாருங்கள். ஆறு மணி லைவில் சுமியை பற்றின எல்லா ரகசியங்களும் அந்தரங்கங்களும் வெட்ட வெளிச்சத்துக்கு நான் கொண்டு வர்றேன். கேட்டதுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் நீங்களே இப்போலாம் ஒரு பொம்பளையா அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு இன்றைக்கி சாயங்காலம் எல்லாத்தையும் கொண்டு வந்து உங்கள் முன்னால் கொட்டி தீக்க போகிறேன் ஆதாரத்தோட. பாய்.